ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து நீர். அதாவது இதுக்கு முன்னாடி சூழ்நிலையியல் காரணிகளில் ஒளி பார்த்தோம், வெப்பநிலை பார்த்தோம். இப்போ மூணாவது பார்க்க போகிறது நீர். இப்போ நீர் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், மிகவும் முக்கியமான ஒரு காரணிகளில் நீர் ஒரு முக்கியமானது. மிகவும் முக்கியமான ஒரு காலநிலை காரணிகள் அப்படிங்கிறதுல காலநிலை காரணிகள் இது வருதுல்ல, முக்கியமானது. ஏன்னா அனைத்து உயிரினங்களின் முக்கிய செயல்பாடுகளான அனைத்தையும் பாதிக்கிறது யாருன்னா இந்த நீர் தான். சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நீரின்றி உலகம் அமையாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. தண்ணி இல்லைன்னு வச்சுங்க, உயிரினங்கள் எந்த உயிரினமே வாழ முடியாது. தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள் எந்த உயிரினமுமே இல்லாமல் போயிடும். அப்போ நீர் வந்து அந்தளவுக்கு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதில் வந்து பரிணாம வளர்ச்சியில் பார்த்திங்கன்னா நீரிலிருந்து தான் புவியின் உயிரினங்கள் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம பூமியில் வந்து நீர்லேருந்து தான் உயிரினமே தோன்ற ஆரம்பிச்சது. அப்புறம் தான் படிப்படியாக நீர் நீர்வாழ் உயிரினங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த நீர் நிலம் ரெண்டுலேயுமே வாழக்கூடிய நீர் நில வாழ்வன உயிரினங்கள் வந்துச்சு. அப்புறம்தான் நில உயிர் நிலத்தில் வாழக்கூடிய உயிரினங்கள் வந்தது அப்படின்னு ஒரு பரிணாம வளர்ச்சியில் வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். அப்படின்னா அப்போ நீரில் தான் நம்ம உயிரினங்கள் உருவாச்சு. அப்போ நீர் வந்து மிக முக்கியமான ஒன்றாக நம்ம சொல்கிறோம். சரி, நம்ம அந்த பூமியில் வந்து பார்த்திங்கன்னா மேற்பரப்பில் வந்து கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கும் மேற்பட்ட நீர் வந்து நம்ம பூமியில் இருக்குது. மூணில் சொல்கிறாங்க பார்த்திங்களா, நம்ம நில நம்ம பூமியில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று பங்கு நீரால் சூழப்பட்டுள்ளது, ஒரு பங்கு தான் நிலம். அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் எழுபது சதவீதம் என்னது, நீர் தான் பூமியில். இப்போ இந்த இயற்கையில் வந்து பார்த்திங்கன்னா நீர் அப்படிங்கிறது மூன்று விதங்களில் தாவரங்களுக்கு கிடைக்கிறது. தாவரங்களுக்கு தாவரம் வளர்கிறதுக்கு தாவரங்களுக்கு கிடைக்கக்கூடிய நீர் வந்து மூன்று வகையில் கிடைக்குதாம். எந்தெந்த வகையில் கிடைக்குது? ஒன்று வந்து வளிமண்டல ஈரப்பதம். அதாவது ஈரப்பதம்னு என்ன அர்த்தம்? அந்த அட்மாஸ்பியர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வளிமண்டலத்தில் ஒரு ஈரப்பதம் உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து மழை காலம் அப்படின்னா மழையே பெய்யாட்டியும் அந்த மேகமூட்டமாக இருந்து கொஞ்சம் இதாக செஞ்சுங்க அப்படி அந்த வளிமண்டல காற்று வந்து நம்ம கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும், அந்த ஈரப்பதம், அதான் வளிமண்டல ஈரப்பதம். அப்புறம் மழைப்பொழிவு, மழை பெய்கிறது, ஸோ அது மூலமாக நீர். அப்புறம் மண் நீர், ஏற்கனவே வந்து பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய நீர், மண் நீர். ஸோ அந்த மண் மூன்று வழிகளில் வந்து அந்த நீர் வந்து தாவரங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறாங்க. புரியுதா? சரி, இந்த தாவரங்களினுடைய உற்பத்தி திறன், உற்பத்தி திறன்னா என்ன அர்த்தம்? அந்த தாவரம் அந்த விதை வந்து முளைச்சி தண்டு இலை இந்த மாதிரி வளர்ந்து அந்த உற்பத்தி ஆகுது பார்த்திங்களா, அந்த தாவரத்தினுடைய பாகங்கள், அதுதான் அந்த உற்பத்தி திறன். அதே மாதிரி அதனுடைய பரவல், பூமியில் வந்து எந்த அளவுக்கு ஒரு இனம் வந்து பரவலாக காணப்படுகிறது.
அப்படிங்கிறது பரவல். இதெல்லாம் வந்து எதை பொறுத்து இருக்குது? நீர் கிடைப்பதின் அளவினை பொறுத்து தான் இருக்குது. புரியுதுங்களா? தண்ணி எங்கே இருக்குதோ அங்கே வந்து ஒரு இனம் வந்து நல்லா வளரும். தண்ணி குறையுது, தண்ணி இல்லைன்னா அந்த அந்த இடத்துல வந்து அந்த இனத்தை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஸோ அந்த நீர் இருக்கிறத பொறுத்து ஒரு தாவரத்தினுடைய உற்பத்தி மற்றும் அதனுடைய பரவல் வந்து அமையுது அப்படிங்கிறது தான் இது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீரினுடைய தரம் குறிப்பாக அந்த நீர்வாழ் உயிரினங்களுக்கு முக்கியமானதாக இருக்குது. ஏன்னா நீரின் தரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நீரில் வந்து பார்த்திங்கன்னா நன் நன்னீர், கடல் நீர், உப்பு நீர் சொல்கிறோம் பார்த்திங்களா? ஸோ அந்த நீரினுடைய தரம் வந்து முக்கியமாக இருக்குது. புரியுதுங்களா? அந்த நீரினுடைய தரத்தை பொறுத்து அந்த அதில் இருக்கக்கூடிய உப்புத்தன்மையினுடைய பொறுத்து நீர் தன்மை மாறுபடும் அப்படிங்கிறாங்க. இப்போ நீர்நிலைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, குளம், ஏரி, ஆறு, கடல், இதெல்லாம் நீர்நிலைகள். எல்லா நீர்நிலையில் வந்து அங்கே இருக்கக்கூடிய நீரினுடைய தரம் வந்து ஒரே மாதிரியாவா இருக்கும்? இருக்காது. குளத்தில் இருக்கக்கூடிய நீரை போய் டெஸ்ட் பண்ணிங்கன்னா அதனுடைய உப்புத்தன்மை ஒரு மாதிரியாக இருக்கும். ஓடுகின்ற ஆறு, ஆற்று நீர், அதில் பார்த்திங்கன்னா அதில் உப்புத்தன்மை வேறு மாதிரி இருக்கும். ஏரியில் போய் பார்த்திங்கன்னா உப்புத்தன்மை மாறும். கடலினுடைய நீர் உப்புத்தன்மை மாறும். அப்போ அந்த உப்புத்தன்மையினுடைய அளவு வந்து மாறும். இப்போ எடுத்துக்காட்டு இப்போ உள்நாட்டு நீர், அதாவது நன்னீர், அதாவது நம்ம நன்னீருங்கிறது உனக்கு தெரியும். நன்னீர் நிலைகள், நன்னீர் ஆதாரங்களும் உங்களுக்கு படிச்சிருப்பீங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க, குளத்தில் இருக்கக்கூடிய நீர் அல்லது போர் தண்ணி, கிணத்து நீர், ஏரியில் இருக்கக்கூடிய நீர், ஆற்று நீர், இதெல்லாம் நன்னீர். குடிநீர் ஆகியவற்றில் வந்து எவ்வளோ பெர்சன்ட் வந்து உப்பு இப்போ இருக்குதுங்கிறாங்க? அஞ்சு பெர்சன்ட் தான் உப்பு. புரியுதுங்களா? நம்ம குடிக்கிற தண்ணி, நம்ம யூஸ் பண்ணுற தண்ணி, வீட்டில் பயன்படுத்துகிற தண்ணி, விவசாயத்தில் பயன்படுத்துகிற தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா ஐந்து சதவீதம் உப்புத்தன்மை. கடல் நீர் எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் உப்புத்தன்மை இருக்குது அப்படிங்கிறாங்க. பார்த்துக்குங்க, கடல் நீர் வந்து அதிகமான உப்புத்தன்மை இருக்குது. அப்புறம் உப்பங்களி, உப்பங்களின்னா அப்படிங்கிறது என்னது உங்களுக்கு? அந்த கடலோரத்தில் அந்த உப்பளங்கள்னு சொன்னால் பார்த்தீங்களா, உப்பு தயார் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அங்கே அந்த நீர், அதில் வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதத்துக்கு மேலான உப்புத்தன்மை. முழுக்க முழுக்க என்னதான் சால்ட்டு கண்டென்ட்டு தான் அதிகமாக அதில் இருக்கிறது. ஏன்னா அதை வந்து நீராவி போக்கு, அதை வந்து வெயில் படப்பட என்னாகும், அந்த நீரினுடைய அளவு வந்து குறைஞ்சிட்டே போகும். அப்போ உப்புத்தன்மை வந்து அதில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் அந்த உப்பு சகிப்புத்தன்மையினுடைய அடிப்படையில் வந்து உயிரினங்களை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். ஒளி அதனுடைய சகிப்புத்தன்மையை வச்சு ரெண்டாக பிரித்தாங்க. அதேமாரி வெப்பம் அதில் அடிப்படையாக வச்சு பிரிக்கிறாங்க. இதேமாதிரி உப்புத்தன்மை, நீரில் இருக்கக்கூடிய உப்புத்தன்மையை அடிப்படையாக வச்சு உயிரினங்களை வந்து இரண்டு வகைகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து யூரி ஹேலைன், இன்னொன்று வந்து சேனோ ஹேலைன். யூரி ஹேலைன் அப்படிங்கிறது உப்புத்தன்மை அதிகமான நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள். புரியுதுங்களா? உப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள்லாம் யூரினோ யூரி ஹேலைன்பாங்க. இப்போ அதுக்கு எடுத்துக்காட்டு கடல் தான், வேறு ஒன்றும் இல்லை. கடலில் இருக்கக்கூடிய கடல் பாசிகள் மற்றும் கடல்வாழ் ஆஞ்சியோஸ்போம் தாவரங்கள் எடுத்துக்காட்டு. ஸ்டீனோஹேலைன் அப்படின்னா குறைவான உப்புத்தன்மை, உப்புத்தன்மை வந்து கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி நீரில் வாழக்கூடியதெல்லாம் ஸ்டேனோஹாலைன். இது வந்து பார்த்திங்கன்னா கழிமுக தாவரங்கள். அதாவது என்னென்னா கடலோர இங்கிட்டு வந்துடும், கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய நிலப்பரப்பில் வாழக்கூடிய தாவரங்கள் இது ஸ்டீனோஹாலைன். புரியுதுங்களா? அப்போ உப்புத்தன்மையை வச்சு அந்த ரெண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. சரி, இப்போ வந்து கீழே வந்து நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அட்டவணையில் வந்து என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்க. சூழல் காரணி அடிப்படையாக வச்சு ஸ்டேனோதெர்மல், யூரிதெர்மல், இது வந்து எதை அடிப்படையாக வச்சு? வெப்பநிலை சகிப்புத்தன்மையை அடிப்படையாக வச்சு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரெண்டு வகை. அடுத்து ஸ்டேனோஹேலைன், யூரிஹேலைன் உப்புத்தன்மை. அப்புறம் செயல் வாழிடம், அதை அடிப்படையாக வச்சு ஸ்டேனோசியஸ், யூரிசியஸ். தண்ணீரினுடைய அளவு ஸ்டீனோஹைட்ரிக், யூரிஹைட்ரிக். உணவு ஸ்டீனோஃபோஜிக், யூரிஃபேஜிக். நீர் வாழ் இடத்தின் ஆழம் யூரிபேதிக், ஸ்டீனோபேதிக். புரியுதுங்களா? ஸோ அந்த யூரி அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அங்கே வந்து அதிகமாக இருக்கக்கூடிய அந்த அளவு. ஸ்டீனோன்னு என்ன அர்த்தம்? குறைந்த அளவு இருக்கக்கூடியது. அதுதான் அந்த இது. புரியுதுங்களா? சரி, இதை வந்து உங்களுக்கு நீர் அந்த இது சூழ்நிலை காரணிகளில் வரக்கூடியது. அடுத்து நச்சு சகிப்புத்தன்மை, அது ஒன்று அடுத்து கொடுத்துருக்காங்க. நச்சு தகி சகிப்புத்தன்மை. இதில் இந்த சோயா தக்காளி நம்ம தெரியும், சோயா சோயாபீன்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, தக்காளி தெரியும். இந்த தாவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா காட்மியத்தை பிரித்தெடுத்து சில சிறப்பு கூட்டு செல்களில் சேமித்து கேட்மியத்தின் நச்சுத்தன்மை மற் மற்ற செல்களை வந்து பாதிக்காமல் நிர்வகிக்கும் தன்மையும் பெற்றுள்ளன. இந்த சோயாபீன்ஸு தக்காளி வந்து ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் என்னென்னா, அது வாழக்கூடிய இடத்துல அந்த நீர் அல்லது அந்த நிலத்தில் நீர்லேருந்து உறிஞ்சக்கூடிய அந்த கேட்மியம் அதை பிரித்து அது என்ன செய்யுதுன்னா தன்னுடைய தாவர உடல்லே வந்து பார்த்திங்கன்னா சில சிறப்பு செல்கள் இருக்காம். அந்த சிறப்பு செல்களில் அதை சேமித்து வச்சுட்டு அந்த கேட்மியத்தினுடைய நச்சு வந்து அந்த தாவரத்தினுடைய மற்ற பாகங்களை வந்து பாதிக்காமல் என்ன செய்யுதான் அந்த தாவரம் வளருது. சகிப்புத்தன்மை, அதாவது என்ன சொல்லுவாங்க, அந்த விஷத்தை நான் எடுத்துக்கிட்டு மற்றவங்கள காப்பாற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த தாவரத்தில் இருக்கக்கூடிய சில செல்கள் மட்டும் என்னம்மா என்ன பண்ணுது, அந்த காட்மியத்தை எடுத்துக்கிட்டு மற்ற செல்களுக்கு பரவ விடாமல் என்ன செய்யுது, அதை தாவரத்தை வளர வைக்கிது. அதேமாரி நெல் ஆகாய தாமரை தெரியும் உங்களுக்கு, நெல் தெரியும். ஆகா தா ஆகாய தாமரை குளத்துல வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணியில் வந்து பூரா படர்ந்துருக்கும் ஆகாய தாமரை. இது வந்து பார்த்திங்கன்னா கேட்மியத்தை தங்களது புரதத்தோடு இணைய செய்து சகிப்புத்தன்மை ஏற்படுத்தி கொள்கின்றது. இது என்ன செய்யுதுன்னா புரதத்தோட இந்த கேட்மியத்தை சேர்த்து என்ன பண்ணுது? சகிப்புத்தன்மை ஏற் ஏற்படுத்தி கொள்கிறது. இந்த தாவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாசடைந்த மண்ணிலிருந்து கேட்மியத்தை அகற்றவும் பயன்படுகிறது. புரியுதுங்களா? இப்போ இந்த கேட்மியம், இந்த மாசு மண் வந்து பார்த்திங்கன்னா நிலப்பரப்பில் வந்து கேட்மியம் மாசு அடைஞ்சிருக்குது அப்படின்னா அந்த இடங்களில் வந்து இந்த தாவரங்களை வளர்க்குறப்ப அந்த மண்ணில் இருக்கக்கூடிய அந்த கேட்மியம் மாசுவை என்ன பண்ணுது? எடுத்துருது. அகற்றுறதுக்கு இந்த தாவரங்கள் பயன்படுது. இதற்கு அதனால் இதுக்கு என்ன பேர் சொல்கிறாங்க? தாவரங்களால் சீரமைக்கப்படுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? சரி, இப்போ இது வரைக்கும் பார்த்தது நம்ம என்ன பார்த்துருக்கோம்? நீர், காலநிலை காரணிகள் வந்து நீர் பார்த்துட்டோம். அடுத்த காரணி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you very much students.